ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் 12 ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி.
விருச்சக ராசியில பிறந்தா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், இவங்களுடைய சிந்தனை திடீர் திடீர்னு முடிவெடுக்கக்கூடிய சிந்தனை விருச்சக ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க விருச்சக ராசி என்பவர்கள். திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, இதுதான் விருச்சகம். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சக ராசிங்கிறாங்க. ஏன்னா அது 8வது ராசி, ரகசியத்தை காட்டக்கூடிய ராசி, ரகசியத்தை மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய ராசி. அதான் விருச்சக ராசியை பிறந்துட்டா இவருடைய கேரக்டர் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. நிறைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ராசி விருச்சக ராசி. வெளிநாடு வெளியூர் பயணிக்கக்கூடிய ராசி. முடிவை டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணக்கூடிய ராசி விருச்சக ராசி. ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி. ஒரு காரியத்தை நினைச்சிட்டானா அந்த காரியத்தை நினைச்சிட்டா அது எப்படியாச்சும் அடையணும். அது எந்த வழியாச்சும் போய் குறுக்கு வழியாச்சும் போய் நம்ம ஷார்ட்டா போய் நம்ம காரியம் சாதிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும் விருச்சகத்துக்கிட்ட. நேரு வழியோட ஷார்ட் வழியை யூஸ் பண்ணி சாதிக்கணும், ஆனா சீக்கிரம் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் விருச்சகம். ஞானிகள், முனிவர்கள், நிறைய பேருக்கு ஒரு மருத்துவம், இது எல்லாமே பாருங்க விருச்சகம் வந்துடும். மைண்டை வச்சு பிழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே விருச்சகம் தாங்க. ஆபத்தான வேலை, எந்த வேலை கடினமையான ஆபத்தான வேலை பாக்குறாங்க பாருங்க, எடுத்து பாருங்க, விருச்சக லக்கணம் இருப்பாங்க, இல்ல விருச்சக ராசியா இருப்பாங்க. பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றதுமே இந்த ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளிலே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரனாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார் அப்போ அதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி இப்ப நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இது பலனை தூக்கி வைங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. நம்ம பிறக்கும் போது பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு நம்முடைய ஜாதகத்தை ஒரு போட்டோ எடுத்து வைக்கிறதா ஜாதகங்கிறாங்க. அப்போ விதியிலே எழுதியிருப்பாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த யோகத்தை கொடுப்பா, இந்த கிரகம் வரும்போது இந்த இப்ப கவனமா இருக்குன்னு சொல்லி நம்முடைய ஜோதிடர்கள் நம்முடைய முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இவர் இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா வருவாரு, இவர் தொழில் பண்ணுவாரு, வெளிநாடு போவாரு, வெளியூர் போவாரு, இவருக்கு இந்த தொழில் நல்லா இருக்கும், இவர் மனைவி வந்த பிறகு யோகம் இருக்கும், இவர் திருமணம் இத்தனை வயசு நடக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை கம்பேர் பண்ணி தான் சொல்ல முடியும்.
அதையும் இந்த கோச்சாரத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் ஒரு பலனை எடுக்க முடியும். அதனால இது ஒரு பொது பலனை சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி விதிஜாதகம் தாங்க ஃபர்ஸ்ட். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கு இந்த மாசத்துல பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 4ஆம் பாவத்துல கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது 5ஆம் பாவத்துல மீன ராசியில. அடுத்து 6ஆம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 7ஆம் பாவத்துல குரு பகவான் செய்வாங்க. இதுல 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. 11ஆம் பாவத்துல உங்களுக்கு கேது நிக்கிறார். 4 கிரக பயிற்சி வருது. அதாவது பாருங்க, கரெக்டா பாருங்க, இந்த காலகட்டம் பார்க்கும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் கரெக்டா சித்திரை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மீன ராசிக்கு. சித்திரை மாசம் 10ஆம் தேதி. 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், அதாவது 5ஆம் பாவத்துல இருந்து 6ஆம் பாவத்துக்கு பயிற்சியாகி மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து குரு பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 6ஆம் பாவத்துல இருந்து 7ஆம் பாவத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் கரெக்டா 27ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆகிறார் மேச ராசிக்கு. 12ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுதான் அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதியானவர் பலமா இருக்கிறார். இந்த மாசத்துல 4ஆம் இடத்துல செவ்வாய் சனியோட சேர்ந்து இருந்தார். சேர்ந்து இருக்கக்கூடாது, இதுக்கு முன்னாடி சேர்ந்து இருந்தார், சரியான ஒரு பலனை கொடுக்கல. 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. அதுவும் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு பார்த்துக்கணும், நிறைய மாற்றம் வருது வாழ்க்கையில. எதிர்பார்க்காத ஒரு மாற்றோட உங்க வாழ்க்கையில தேடி வரும், பார்த்துக்குங்க இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா 5ஆம் பாவத்துல செவ்வாய் பலப்படுத்துறார். 5ல குருவுடைய வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டார். பொன் பொருள் நகை பணத்துல போய் உட்காந்துக்கிட்டார். நீ என்ன வேணா வர பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் உங்கள்ட்ட வந்துடும். ஏதோ ஒரு இறைவன் எனக்கு உதவி பண்றான்னு நினைச்சுங்க, அவ்வளவுதான். விருச்சக ராசிக்கு இனிமே டைமிங் பொன்னான நேரம். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலனை நீங்க பாத்தீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விரைய செலவு நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்துல செலவு, வீட்டுல வண்டியில வாகனத்துல செலவு, நிறைய விரைய செலவை பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். ஒரு இடத்தை அலைஞ்ச ஒரு அலைச்சலா இருந்துச்சு, ஒரு நிரந்தரமான ஒரு போன மாசத்துல சரியா இல்லை, நிறைய அலைச்சலை பார்த்தேன், எதையுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, இனிமே இருக்குமாங்கிற சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, வேலை அதிகாரிட்ட மேல் அதிகாரிட்ட பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில கலகத்தை பார்த்தாங்க இந்த விருச்சக ராசி என்பர்கள். இவங்கள்ட்ட தான் ஒரு மைண்ட் செட் இருக்காதே, ஒரு குழப்பமாவே இருந்துகிட்டே இருந்தாங்க. இனிமே அந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் தான் இந்த சித்திரை மாத பலன்.
ஏன்னா சித்திரை 18க்கு அப்புறம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் வரப்போகுதுங்க, அவ்வளவுதாங்க. சித்திரை 18, சித்திரை மாசம் 10ல இருந்து 18க்கு அப்புறம் பாருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும் பாருங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. விருச்சக ராசிக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில செலவே கம்மியாகும். ஒரு நிரந்தரமான ஒரு அனுகூலம், நிரந்தரமான ஒரு சிந்தனை, நல்ல ஒரு மைண்ட் சிந்தனை உங்களுக்குள்ள வரும் பாருங்க. குருவுடைய வீட்டுல செவ்வா எல்லாம் பாருங்க, குருவுடைய வீட்டுல செவ்வா, குரு வந்து 7ஆம் பாவத்துல உங்க ராசியை பாக்குறாரு. இது மிகப்பெரிய யோகம். இதுல வர சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. சூரிய குரு சேர்ந்தாவே சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. அதுவும் மிகப்பெரிய ஒரு பலம். இதையும் தாண்டி புதன் பகவான் வக்ர நிவர்த்தியானது இதை விட டபுள் மடங்கு யோகம். அப்ப இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடாது விருச்சக ராசி. இனிமே கெட்ட நேரத்தை பார்த்தீங்க, இனிமே நல்ல நேரத்தை பாருங்க, அதை ஏற்படுத்திங்க உங்க மைண்டுக்குள்ள, அவ்வளவுதான். யாருதான் கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். உங்களுக்கு என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவோம்னா, வேலை உத்தியோகம் கிடைக்கல, கிடைக்க போகுது இந்த மாசத்துல. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும் போது எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும் பாத்துக்கோங்க. கடனே இருக்காது. சித்திரை மாசத்துல கொஞ்சமாச்சும் அந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சமாச்சும் ஒரு கடனா நீங்க அடைப்பீங்க. எங்க போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் கேட்டாலும் சரி, இனிமே உடனே கடன் உதவி உடனே கிடைக்கும் உங்களுக்கு. அதான் சொல்ல, ஏதோ ஒரு தெய்வ ரூபமாக உங்களுக்கு உதவி வரும்னு சொல்லல. இந்த மாசத்துல 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அப்ப நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே நீங்க ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்குங்க. விருச்சக ராசிக்கு டைமிங் சூப்பர், பட்டைய கிளப்பலாம். அப்ப கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம் இந்த நேரம். இப்படி சொல்லணும் விருச்சக ராசிக்கு. இனிமே துன்பத்தை விட்டுருங்க, இனிமே இன்பத்தை மட்டும் பாருங்க விருச்சக ராசி என்பது. இனிமே அதையும் தாண்டி பாருங்க நிறைய பேருக்கு. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இந்த பிளான் பண்ணிட்டு போக முடியல, கண்டிப்பா அதுவும் போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, ஆட்டோமேட்டிக்கா வருது. வெளிநாடு, வெளியூர் இது சம்பந்தப்பட்ட அந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும் பாருங்க. பொதுமக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். இனிமே படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் கல்வி இனிமே எக்ஸாம் எழுதிருப்பீங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க. இந்த அடுத்த மாசம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கு நான் வேற கண்ட்ரியை மாத்தணும், வேலை உத்தியோகம் ஸ்டாண்ட் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. இந்த மாசத்துல கண்டிப்பா வரும். சூரிய உச்சம் 6ல நல்லா பாருங்க, 6ஆம் பாவத்துல சூரிய பகவான் உச்சமாகிற, 10ஆம் வீட்டு 6ஆம் பாவத்துல போய் உச்சமாகிறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் நிறைய பேருக்கு வரும் இந்த சித்திரை மாசத்துல. நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த பிளான்லாம் நிறைய பேர் பண்ணிக்கங்க. ஆட்டோமேட்டிக் இது இப்போ நடக்கக்கூடிய நேரம் வரும். மெயினாக இந்த சித்திரை மாசத்துல இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும் பாத்துங்க. குருவுடைய பார்வை உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்க போகுது. அடுத்து செவ்வாய் 5ஆம் பாவத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு யோகம் வருது. நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களா? கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். 10ஆம் தேதிக்கு அப்புறம், எப்ப சித்திரை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் கிடைக்கும். குருவுடைய வீட்டுல செவ்வாய் போறதுனால. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் குருவுடைய சாரத்துல அந்த செவ்வாய் போவார், அப்புறம் சனி பகவான் சாரத்துல போவார். அப்ப குருவுடைய சாரத்துல போகும்போது மிகப்பெரிய லாட்ரி யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கையில பேச்சுவார்த்தை எல்லாமே பேசுவாங்க. ஆனா வைகாசி மாசம் திருமணம் முடிச்சிருவாங்க. அது முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல அரசியல் பின்னா பட்டையை கலப்பாங்க. அரசாங்கம் அரசியல்னா நல்ல ஒரு அனுகூலம் வரும். மூத்த சகோதர சகோதரி உறவு, அன்பு சார்ந்த விஷயம், சொந்த பந்தங்கள் எல்லாமே ஒண்ணு சேரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். பார்த்துக்கோங்க. நிறைய வெற்றி வெற்றியாக அந்த சித்திரை மாசம் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு. மருத்துவ செலவுன்னு இருக்காது, விரைய செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு வெற்றி பக்கமா உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்கள் எந்த ஒரு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாம் நிறைய பேர் பெண்கள் தான் சாதிப்பாங்க இந்த மாசத்துல. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவம், எலக்ட்ரிக்கலு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, வெளிநாடு வெளியூர் பிசினஸ், இது எல்லாமே பாருங்க நல்லா லாபங்கள் உங்களுக்கு பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க. எதுலையுமே பாருங்க பொறுமையான குணம் இருக்கும். அதாவது பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், எல்லாமே ஒரு தன்மையான ஒரு குணம் இருக்கும். குடும்பத்தை இவர் தாங்க தாய் தந்தை மாதிரி எடுத்து பார்ப்பாரு. விசாகத்துல பிறந்துட்டாவே ஒரு பாசமான கேரக்டருங்க இவங்களுக்கு. பாருங்க, சித்திரை 18க்கு அப்புறம் உங்க நீ என்னென்ன கஷ்டப்படுறீங்க அந்த கஷ்டம்லாம் இருக்காது. நிம்மதியான ஒரு அனுகூலம் இருக்க போகுது. கடன் பிரச்சனை குறைய போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் நிறைய அனுகூலம் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்தை நிரந்தரமா கிடைக்கும் போது, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை தடையா இருந்தது பிரச்சனை சரியாக போகுது. நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது. தொழில் மாற்றம் வரப்போகுது. வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, திருமண பேச்சுகள் வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நண்பர்கள் கூட்டு தொழில் மூலம் நிறைய வெற்றிகள் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. மெயின் ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்துக்களை சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா போகுது பாத்துங்க விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்த அனுசரத்துல பிறந்தவங்க அற்புதமான வாழ்க்கை. இனிமே எந்த ஒரு துன்பத்தையும் பார்க்க மாட்டீங்க, இன்பத்தை மட்டும்தான் பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா அனுசர அதிபதி யாரு? சனி பகவான் வந்து குருவுடைய சாரத்துல இருந்து இந்த குருங்கிற ராசியை பார்க்கறதுனால இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி இது சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய விஷயம் வரலாம். ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கலாம்.
தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், எதையாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு மாற்றம் வரும். இந்த காலகட்டத்துல 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். ஒரு துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை, இன்பமான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். இனிமே விருச்சிக ராசி அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஒரு தடையை கொடுத்துருக்கணுமே கொடுக்காது. உடம்பு சுக பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது, கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும், இது எல்லாமே நிறைய பேருக்கு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ட பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. ஏன்னா கேட்ட நேரத்துல பிறந்தவங்க நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவு நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க, பாத்துக்கோங்க. சரியான ஒரு அடல் இல்லை, உடல் பிரச்சனை, உடம்பு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு சிக்கல், மின்னல்கள் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதாவது இந்த கேட்ட நேரத்துல பிறந்தவங்க இனிமே எல்லாமே நல்ல பலனை கொடுக்குறாரு. அறிவுத்திறன் சம்பந்தப்பட்டது, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா கண்டிப்பா அமையும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் வேலை உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைச்சிடும். இனிமேல் வேலை உத்தியோகம் தொழில் எல்லாம் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஎஸ் ஃபீல்டில் உள்ள நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்லாம் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய பேர் கண்டிப்பா இந்த மாசத்துல வரக்கூடிய காலகட்டம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு சுப காரியங்கள், சுப செலவுகள், சுப நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாசத்துல நடக்கும் உங்களுக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை அமையுது. வரக்கூடிய சித்திரை மாத பலன் விருச்சக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.